7.5 HP PMSM technology கொண்ட மோட்டர் தான் இறக்கியிருக்கோம். 650 அடி ஆழம் கொண்ட போர்வெல் தான். நம்ம 500 அடி வரை இறக்கி 2 இன்ச்சு தண்ணி நல்லா பெர்ஃபார்மன்ஸாக எடுத்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தேனி மாவட்டம் போடி, அதற்கு அருகாமையில் உள்ள முந்தல்ன்ற ஒரு கிராமத்தில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ நம்மளுக்கு 7.5 HP தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படிண்ணே தெரியுது இந்த தண்ணியை பார்க்கும்போது?
தண்ணி இப்போ மோடத்தில் இப்போ ஒரு 2 இன்ச்சு தண்ணி அடிக்குது.
சரிண்ணே சரிண்ணே.
வெயில் வந்துச்சுன்னா இன்னும் தண்ணி கூடும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இப்போ உங்களுக்கு நல்லா தான் வந்துட்டுருக்கு இப்போ வரைக்கும்.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ கொட்டேஷன் நிறையா கம்பெனியில் கேட்டிருப்பீங்க. அந்த கம்பெனிக்கு நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது?
ஆமாங்க, கொட்டேஷன் முதல் நிறையா கேட்டு பார்த்தோம்.
சரிண்ணே
அது மற்ற இடத்துலலாம் எனக்கு ஒன்றும் கம்ஃபர்ட் ஆகலை.
சரிண்ணே சரிண்ணே.
எனக்கு இது லோக்கல் ஏரியாவில் இருக்கிறனால சர்வீஸு ப்ளஸ் இது எல்லாமே கொஞ்சம் பக்கமாக இருக்கிறனால தெரிஞ்சனால நான் இங்கேயே உங்கள்கிட்ட போட்டேன். இப்போ இவங்க சர்வீஸுமே நல்லா தான் இருக்குது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நீங்கள் இது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாவும் இருக்கும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அதான் இப்போ வெயில் ஏறிச்சு, இதுலேயே இப்போ 2 இன்ச்சு தண்ணி தள்ளுது. இன்னும் வெயில் அடிக்க அடிக்க கண்டிப்பாக தண்ணி அதிகமாக தான் இருக்கும்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகேண்ணே ஓகே, கண்டிப்பாக தள்ளும். அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்ம நவிக்சன் சோலார் சொல்லுங்கள். உங்களோட விவசாய நிலங்களை பெருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது மட்டும் இல்லாமல் நம்ம நவிக்சன் டீம் வந்து வேலை செஞ்சாங்க 2 நாள். எப்படிண்ணே வேலை செஞ்சாங்க? வேலையில் ஏதாவது குறை வச்சாங்களா?
இல்லை இல்லை, வேலையெல்லாம் நல்லா பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா வேலை பார்த்தாங்க, நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நம்ம சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அதனால தான் நம்ம இங்கே லோக்கல்லே நம்ம பண்ணதே சர்வீஸ் காண்டி தான்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அதனால் நீங்கள் சோலார் அடுத்தடுத்து போட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இது போடலாம், நம்பியே போடலாம்.
ஓகேண்ணே. ஓகே, நன்றிண்ணே.